ஜெய் வாராகி. ஷாமலாயி வித்மஹி அல அஸ்தாய தீமஹி தன்னோ வாராகி பிரசோதயாத். ஓம் சாய்ராம். நற்பவி ஆறுமுகம் அருளிடும் அனுதினம் ஏறுமுகம். நான் மாரியம்மாள் சரவணன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்று வெள்ளிக்கிழமை, அதோட தேய்பிறை பஞ்சமி. இன்றைய பதிவில் நம்ம வராகி அம்மன் நிகழ்த்திய அற்புதம் தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். பதிவு ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமாகவும் உங்களுக்கு பயனுள்ளதாகவும் இருக்க போகுது. அதனால வராகி அம்மனுக்கு ஜெய் அப்படின்னு ஒரு கமெண்ட்டை போட்டுட்டு வீடியோக்கு லைக் போட்டுட்டு வந்துருங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். முருகப்பெருமான காலங்காலமாக எல்லாரும் வந்து வழிபாடு செய்துட்டு வந்தாலும் இப்போ நாங்கள் இப்போதாங்க முருகனை வந்து உணர ஆரம்பிச்சிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு இந்த ஒரு வருஷமாக தான் நாங்கள் முருகப்பெருமானை வழிபாடு செய்துட்டு இருக்கோம் அப்படின்னு வந்து நம்மள பல பேர் வந்து சொல்லிட்டு இருக்கோம். அதே போலதான் வராகி அம்மனும் காலங்காலமாக எல்லாரும் வழிபாடு செய்துட்டு இருந்தாலும் வராகி அம்மனுடைய வழிபாட்டு முறையுமே எல்லாருமே வந்து இப்போதான் வந்து ஆரம்பிச்சிருக்கிறோம் அப்படின்னு கூட நான் சொல்லலாம். ஒரு ஒரு காலகட்டத்தில் சாமி கூட ட்ரெண்டிங்ல இருந்துச்சு அப்படின்னு கூட சொல்லலாங்க. அது வராகி அம்மனா இருக்கட்டும், பாபாவா இருக்கட்டும், முருகப்பெருமானா இருக்கட்டும், அந்தந்த நாட்கள்ல அப்பப்போ வந்து எல்லாருக்கும் இந்த சாமி வந்து நிறைய அற்புதங்கள் நிகழ்த்துது அப்படின்னதும் எல்லாருமே எல்லா சாமி பக்கமும் நம்ம எல்லாருமே திரும்புவோம். அப்போ வந்து ஒரு சிலர் சொல்லுவாங்க, ஏதாவது ஒரு சாமியை தான் கும்பிடணும், எல்லா சாமியும் வந்து வழிபாடு செய்யக்கூடாது, ஏதாவது ஒரு சாமியை மட்டும் தாங்க நீங்க வந்து பிடிச்சிக்கணும், ஏதாவது ஒரு சாமியை மட்டும் தான் இஷ்ட தெய்வமா வழிபாடு செய்யணும், அப்பதான் உங்களுக்கு தேவையானது அந்த சாமி வந்து அருளும் அப்படின்னு வந்து ஒரு சிலர் சொல்லுவாங்க. அது கரெக்டு தான், நான் இல்லைன்னு சொல்லலை. சரி, இப்போ அதே சமயம் உங்களுக்கு ஒரு நோய் இருக்குங்க, ஒரு டாக்டர் கிட்ட போறீங்க, அவரால் முடிஞ்ச அளவு உங்களுக்கு வந்து வைத்தியம் செய்கிறாரு. அப்போ அந்த நோய் வந்து உங்களுக்கு சரியாகலைன்னு வச்சுக்கோங்களேன். அதே டாக்டர் தான் இன்னொரு ஒரு டாக்டரை பற்றி சொல்வார், நீங்கள் இங்கே போங்க, அவர் எனக்கு தெரிஞ்சவர் தான், அங்கே போனதுக்கப்புறம் இந்த நோய்க்கான தீர்வு கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு. நீங்கள் எங்கே முதல் முறையாக ஒரு டாக்டர் பார்க்குறீங்களோ அதே டாக்டர் இன்னொரு டாக்டர் வந்து கை காமிக்கிறாரு. நீங்கள் அங்கே போவீங்களா இல்லையா? போனதுக்கப்புறம் நம்மளுடைய உடல் தீர்வுகள் சரியாகும் இல்லையா? அது போல தாங்க நீங்கள் இஷ்ட தெய்வமாக ஒரு தெய்வத்தை வணங்கிட்டே இருக்கீங்க அப்படின்னு வைங்களேன், அந்த தெய்வம் தான் இன்னொரு தெய்வத்தை கை காமிக்குது அப்படின்னு நினைச்சுக்கோங்க. அப்போ உங்க மனசுக்குள்ள எந்த விதமான குற்றம் குறையோ இதெல்லாம் இல்லாம நம்ம தெய்வம் காட்டிய இன்னொரு தெய்வம் தான், அந்த தெய்வத்தையும் நம்ம வழிபாடு செய்யலாம். எப்படியாவது நம்மளுடைய கவலைகள் தீர்ந்தா போதும், நம்மளுடைய கஷ்டங்கள் எல்லாம் தீர்ந்தா போதும் அப்படின்ற எண்ணத்தோட தான் நம்ம வந்து சாமியை வழிபாடு செய்யறோம் இல்லையா? அதனால நீங்க எந்த விதமான மனக்கவலையோ கஷ்டமோ இதெல்லாம் வச்சுக்காதீங்க. எல்லா தெய்வமே நமக்கு அருள் புரிய தான் வந்திருக்கிறாங்க. அது முருகப்பெருமானா இருந்தாலும் சரி, வாராகியா இருந்தாலும் சரி, பாபாவா இருந்தாலும் சரி, எல்லா தெய்வமும் நமக்கு வரங்களை அள்ளித்தரதான் இருக்காங்க. அதனால உங்க மனசுக்குள்ள எந்த விதமான வேற்றுமையும் இல்லாம நீங்க எல்லா தெய்வத்தையும் வழிபாடு செய்யலாம். அப்படி ஒரு சகோதரி தான் இவங்களுக்கு முருகப்பெருமான் நிகழ்த்திய அற்புதமும் நான் இந்த சேனல்ல சொல்லியிருக்கேன், பாபா நிகழ்த்திய அற்புதமும் சொல்லியிருக்கிறேன், ஏன் ஆஞ்சநேயர் நிகழ்த்திய அற்புதமும் சொல்லியிருக்கேன். அதே சகோதரி அவங்களுடைய பேர் லக்ஷ்மி, இவங்களுக்கு வராகி அம்மன் நிகழ்த்திய அற்புதம் தான் இன்றைய பதிவுல நாம பார்க்க போறோம். இவங்க இத்தனை தெய்வத்தையும் வழிபாடு செய்தாலும் முழு பக்தியோட முழு மனதோட ஒவ்வொரு தெய்வத்தையும் இவங்க அணுகவே தான் அந்த தெய்வத்தோட அனுகிரகம் இவங்களுக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு கூட நான் சொல்வேன். அதே சமயம் நமக்கு ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலையில நாம வந்து அந்த தெய்வத்தை போக மாட்டோம், அந்த தெய்வமே நம்மளை தேடி வரா மாதிரி ஒரு ஒரு நிகழ்ச்சி வந்து நமக்குள்ள நடக்கும். என்னன்னா இவங்களுக்கு அப்படி ஒரு சூழல் வந்து ஏற்படுதுங்க. அதாவது இவங்களுக்கு வந்து ஒரு இடம் பிரச்சனை சம்பந்தமா இவங்களுக்கும் உறவினர்களுக்குமே ஒரு மனஸ்தாபம், கருத்து வேறுபாடு போல வருது. இவங்களுக்கு சொந்தமான இடத்த கேட்கும்போது அப்போ அவங்க என்ன சொல்றாங்க, இவங்களுக்கு ரெண்டுமே பெண் குழந்தைகள் இருந்தா நீ நீ என்ன ஆம்பளை பிள்ளையா பெற்று வச்சிருக்க, நீ எதுக்கு சொத்துக்கு வந்து உரிமை கொண்டுட்டு வர அப்படின்ற மாதிரி அந்த தரப்புல இருந்து பேசுறாங்க. எங்களுக்குன்னு சொந்தமான ஒரு இடம் இல்லையா, அந்த இடத்துக்காக என்னுடைய கணவர் வந்து உழைப்பு போட்டிருக்காருன்னு போது எங்களுக்கும் அதுல சம பங்கு இருக்கு அப்படின்றது உரிமையை தான் அங்க கேட்கறாங்க. ஆனா அங்க இருக்கிறவங்க வந்து இவங்களை வந்து ரொம்ப துச்சமாகவும் ரொம்ப மட்டமாகவும் பேசுறாங்க. ஆனா இவங்க பக்கம் தான் நியாயம் இருக்குன்றதுனால இவங்களுக்கு தான் அந்த இடம் வந்து கிடைக்கிற மாதிரி அமையுதுங்க. அந்த இடம் எப்ப இவங்க கைக்கு வருதோ அந்த இடத்துல ஒரு சின்ன வீடு போல இருக்கு. இவங்க குடும்பத்தோட அந்த வீட்டுல போய் தங்குறாங்க. அந்த வீட்டுக்கு இவங்க குடும்பத்தோட எப்ப போய் தங்குறாங்களோ அன்னையில இருந்து இவங்களுக்கு பிரச்சனை ஆரம்பிக்குது. என்னன்னே தெரியல. அங்க போனதும் கணவன் மனைவிக்குள்ள அடிக்கடி சண்டைகள் வருது. மிகப்பெரிய ஒரு வாக்குவாதமாகவும் போகுது. உடல்நிலை பாதிக்கப்படுறாங்க. அவங்களுக்கு ரெண்டு பெண் குழந்தைகள் இருந்தாலும் அடிக்கடி உடல் உபாதைகளும் அந்த குழந்தைங்களுக்குமே வந்துகிட்டு இருக்கு. ஒரு குடும்பமே வந்து நிம்மதி இல்லாத ஒரு சூழல் ஒன்று ஒன்றா இவங்களுக்குள்ள வர ஆரம்பிக்கவே இவங்களா வந்து ஜாதகம் பார்க்கறது, தெரிஞ்சவங்களுக்கு இந்த சாமி கிட்ட போய் பார்ப்பாங்க, குறி கேட்பாங்களே, அந்த மாதிரிலாம் இவங்க பார்க்கும்போது தான் தெரியும் இவங்களுக்கு செய்வனை வச்சிருக்காங்க அப்படின்னு வந்து தெரிய வருது. இப்போ இது யார் செய்திருப்பா அப்படின்னு வந்து கண்கூடா தெரியுது. அந்த இடத்துக்காக சண்டை வந்ததுலேயே அப்போ அந்த உறவினர்கள் தான் இவங்க வந்து நல்லா இருக்கக்கூடாது, கணவன் மனைவி வந்து ரெண்டு பேரும் பிரிஞ்சு போகணும், அது மட்டும் இல்லை ஏதாவது ஒரு தலை மட்டும் தான் இருக்கணும் அப்படின்ற அளவுக்குலாம் வந்து ரொம்ப மோசமான அளவு இவங்களுக்கு சூனியம் வச்சிருக்காங்க. தாண்டி அந்த குழந்தைங்களுக்கும் உடல் உபாதைகள், இவங்களுக்கும் அடுத்தடுத்த உடல் உபாதைகள் இதெல்லாம் வந்து தொடர்ந்து வந்துகிட்டு இருக்கு. இவங்களுக்கு சொந்தமா இடம் கிடையாது, வீடு கிடையாதுன்றதுனால தான் அங்க போராடி அந்த இடத்துக்கு போய் அந்த வீட்டுல இவங்க தங்கி இருக்கிறாங்க. அந்த இடத்துக்கு எப்போ இவங்க போய் தங்கினாங்களோ அதுல இருந்து இவங்களுக்கு அடுத்தடுத்த பிரச்சனைகள் உருவாகுது. இவங்களுக்கு இதுல இருந்து எப்படி வெளிவரதுன்னு தெரியல. இவங்களுக்கு ரொம்பவே கஷ்டப்படுறாங்க. இவங்களுடைய கஷ்டத்தை பார்த்துட்டு இருந்த ஒருத்தவங்க தான் அப்பதான் முத முதல்ல சொல்றாங்க, அம்மா நீ வந்து வராகி அம்மனை வழிபாடு செய், அம்மாவை நீ வந்து வழிபாடு செய்ய ஆரம்பிச்ச அப்படின்னா கண்டிப்பா உனக்கு வந்து இதுல இருந்து ஒரு தீர்வு கிடைக்கும். அம்மா வந்து இந்த பில்லி சூனி ஏவல் எல்லாத்தையும் வந்து ஓட ஓட விரட்டக்கூடிய ஒரு தெய்வம் இது வராகி அம்மன், அதனால நீ வராகி அம்மனை வழிபாடு செய் அப்படின்னு இந்த மாதிரி யாரோ ஒருத்தவங்க தான் வந்து அவங்களுக்கு சொல்றாங்க. அது வரைக்கும் இவங்களுக்கு வந்து வராகி அம்மனை பத்தி தெரியல. ஆனா இதுல ஒரு விஷயம் என்னன்னா, இவங்களுக்கு குலதெய்வமாவும் வராகி அம்மன் இருந்திருக்காங்க. அதாவது இவங்க குலதெய்வம் வந்து பெருமாள் தான். இப்போ ஒரு சிலருக்கு வந்து கன்னியம்மன் வந்து எல்லாருமே வழிபாடு செய்வாங்க. அவங்களுக்குன்னு ஒரு குலதெய்வம் வந்து ஏதாவது ஒரு சாமி இருந்தாலும் எல்லா கோவில்கள்லுமே நம்ம சப்தமாதர்கள் இருக்கிறத நம்ம பார்க்கலாம் இல்லையா? அப்படிதான் இவங்களுடைய குலதெய்வமான கோவில்லையுமே கன்னிமார்கள் இருக்கிறத இவங்க அப்பதான் வந்து உணர்றாங்க. அப்ப நம்ம குலதெய்வம் தான் சப்தமாதர்கள், நம்ம கன்னிமார்களுமே நம்ம குலதெய்வம் தான், கன்னிமார்கள ஒருத்தங்க தான் வந்து வராகி அம்மன் இல்லையா? அப்ப நம்ம வராகி அம்மனை வழிபாடு செய்யலாம் அப்படின்ற எண்ணம் இவங்களுக்கு அப்பதான் முத முதல்ல வருது. ஆனாலும் இவங்க வந்து ஒரு போட்டோவோ சிலையோ இதெல்லாம் வாங்கி வைத்து இவங்க வழிபாடு செய்யல. அம்மாவை மனசார நினைச்சு அம்மாவுக்கு வந்து ஒரு தீபம் மட்டும் ஏத்திட்டு வராங்க. இந்த தீபம் வந்து பஞ்சமி தோறும்லாம் ஏத்தல, தினமுமே வராகி தாயே நீ என்னுடைய இல்லத்துக்கு வரணும், என்னுடைய பிரச்சனையிலிருந்து என்னை மீட்டு கொடுத்தாயே, இந்த பில்லி சூனிய ஏவலிருந்து என்னை வந்து மீட்டு கொடுத்தாயே அப்படின்னு இவங்க வந்து ஒரே ஒரு விளக்கு பஞ்சமி தோறும் இவங்க வழிபாடு செய்யறாங்க. இருந்தாலும் தினமுமே வந்து வராகி அம்மனை நினைச்சு இந்த விளக்கு வந்து ஏத்திட்டு இருக்காங்க.
வராகி அம்மனை குறிப்பிட்டு ஒரு நாள்ல வந்து இவங்க வழிபாடு செய்யறாங்க. அது என்னைக்கு அப்படின்னா வாரந்தோறும் ஞாயிற்றுக்கிழமை ராகு காலம் வருது இல்லையா, நாலரை ஆறு வரும் இல்லையா, இந்த நேரத்துல தான் வராகி அம்மன் வழிபாடை இவங்க செய்துட்டு வராங்க. ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த நேரம் இந்த ராகு கால நேரம். இந்த நேரத்துல அதுவும் ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்துல நம்ம பைரவருக்கு விளக்கு போட்டுட்டு வந்தாலும் வந்து தீராத கடனும் வந்து தீர்ந்து போகும்னு சொல்லுவாங்க. அதே போல இவங்க வராகி அம்மனை இவங்களோட இல்லத்துல இருந்தே வீட்டுல இருந்தபடியே கரெக்டா அவங்க நாலு முப்பது ஆனதுமே விளக்கேற்ற ஆரம்பிச்சுட்டு இவங்க அமர்ந்துருவாங்க. அந்த ஆறு மணி அடிக்கிற வரையுமே அம்மாவை நினைச்சு தியானிச்சு மந்திரங்கள் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. வேற எதுவுமே இல்லை, புதிதாக சொல்லக்கூடிய மந்திரங்கள் எதுவுமே இல்லை. அம்மாவுடைய பன்னிரெண்டு நாமங்கள் இருக்கு இல்லையா, அந்த நாமத்தை தான் இவங்க வந்து திரும்ப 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 உச்சரிக்கிறாங்க.
அது மட்டும் இல்லைங்க, பஞ்சமி தோறுமே பஞ்சமுக தீபம் இவங்க ஏற்றிருக்கிறாங்க. அதாவது செம்பருத்தி இலை இருக்கு இல்லையா, இப்போ நாம் எப்படி வெற்றிலை தீபம் ஏற்றுவோமோ அதே போல் செம்பருத்தி இலையை பறிச்சுட்டு வந்து மஞ்சள் குங்குமம் வைத்து அதில் ஐந்து அகல் விளக்குகள் வைத்து அவங்க தீபம் ஏற்றுறாங்க. சிவப்பு திரியை கொண்டு அவங்க தீபம் ஏற்றுறாங்க. இதுவுமே ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்ததுங்க. அம்மாவுக்கு வந்து ஐந்து முகம் கொண்ட விளக்குகள் வந்து ஏற்றுறது நல்லது. இல்லை ஐந்து இது போன்ற ஐந்து அகல் விளக்குகள் பஞ்சமி தோறும் இந்த மாதிரி செம்பருத்தி இலையில வைத்து வழிபாடு செய்துட்டு வந்தாலும் நம்முடைய வேண்டுதல் நூறு சதவீதம் நிறைவேறும்.
தொடர்ந்து வாரம் வாரம் இவங்க அந்த வழிபாட்டு முறையை செய்துட்டே வராங்க. அப்படி ஒரு நாள் வந்து ஒரு ஞாயிற்றுக்கிழமை ரொம்ப மனவலி இவங்களுக்கு ரொம்ப கஷ்டம், இவங்களுக்கு தாங்கவே முடியல. அப்போ வந்து அம்மாவை அதே நேரத்தில் தீபம் வந்து ஏற்றி வச்சுட்டு இவங்க வந்து கண்ணை மூடிட்டு ஒரே அழ அழறாங்க. இந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனையை நீ எப்படியாவது வந்து தீர்த்து வைக்கணும், எனக்கு உன்னை விட்ட வேற கதியே இல்லைன்னு உன் காலடியில் வந்து நான் விழுந்திருக்கிறேன். இவங்க கண்ணை மூடி மனம் முருகி அம்மாவை வந்து நினைச்சு அழுதுகிட்டே இருக்காங்க. அப்போ திடீர்னு இடி மின்னல் காத்தோட வேகமா ஒரு சூறாவளி வருது. அந்த சூறாவளிக்கு நடுவுல அம்மா அப்படியே நடந்து வராங்க. ஆக்ரோஷமா இருக்கு அந்த இடமே. அப்படியே இவங்க கண்ணை மூடிட்டு இருக்காங்க. அப்படியே அம்மா வந்து வராங்க. வந்து இவங்க கண் முன்னாடி நின்று காட்சி கொடுக்குறாங்க. எப்பேற்பட்ட ஒரு அற்புதமான ஒரு காட்சியில அம்மா என் குடும்பத்தை பாதுகாக்க நீ வந்துட்டியா தாயே அப்படின்னு சொல்லிட்டு இவங்க போய் அம்மா காலில் விழுந்தா மாதிரி அப்படியே ஒரு மாதிரி மூச்சு அடைச்சிருச்சு இவங்களுக்கு. அம்மா அம்மான்னு ஓன்னு கத்துறாங்க. திடீர்னு இவங்க வந்து பூஜை பண்ணிட்டு இருக்காங்க வீட்டுல இல்லையா, பசங்க எல்லாம் ஓடி வந்து அம்மா என்ன ஆச்சு என்ன ஆச்சு என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி இவங்களை தட்டி எழுப்புறாங்க. முகத்துல தண்ணி தெளிச்சு எழுப்புறாங்க. அம்மாவை நேர்ல பாத்துருக்காங்கன்னா எப்படி பேச்சு மூச்சே தான் அடைச்சு போவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு உணர்வு என் தாயே வந்து எனக்கு நேர்ல காட்சி கொடுத்துட்டாலே கண்டிப்பா நமக்கு இதுக்கப்புறம் நம்மளோட பிரச்சனையெல்லாம் படிப்படியா குறையுன்ற நம்பிக்கை இவங்களுக்குள்ள வருது. அதுக்கு ஏத்த மாதிரியே இவங்களுக்கு வந்து அந்த எந்த ஒரு வீட்டுல இவங்க இருந்தாங்களோ இப்போதைக்கு அந்த வீட்டுல இல்லாத மாதிரி அவங்க தம்பியே வராரு. வந்து என்ன சொல்றாருன்னா, அக்கா நீ நம்ம வீட்டுல வந்து இருக்கா, இங்க இப்போதைக்கு கொஞ்ச நாள் வேண்டாம், நீ நம்ம வீட்டுல வந்து இரு அப்படி, நீ போறதுக்கு எந்த இடமும் இல்லாம தானே வந்து நீ இங்க இருக்கிற, நான் நம்ம வீடு இருக்குது, நீ வந்து இங்க இரு, அதுக்கப்புறம் இந்த பிரச்சனையெல்லாம் முடியிட்டு நீ அதுக்கப்புறம் நம்ம இங்க வரலாம் அப்படின்னு சொல்லி அந்த தம்பி வந்து குடும்பத்தோடு அவங்க வீட்டுக்கு கூட்டிகிட்டு போறாரு. அதுக்கப்புறம் தான் இந்த பிரச்சனையிலேருந்து அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வர மாதிரி இருக்கு. அதுக்கப்புறம் இவங்களுக்கு வந்து இவங்க வீட்டில் வந்து வராகி அம்மன் சிலை இல்லை, ஃபோட்டோ இல்லை, எதுவுமே இல்லை இல்லையா? அப்போ அம்மா கிட்ட உத்தரவு மாதிரி கேட்குறாங்க. அம்மா நான் வந்து ஃபோட்டோவோ சிலையோ வாங்கி வச்சு வழிபாடு செய்யணும்னு நினைக்கிறோமான்னு உத்தரவு கேட்கும் போதெல்லாம் வேண்டாம் வேண்டாம் அப்படின்னே வருது இவங்களுக்கு. சரி, அம்மாவுக்கு விருப்பம் இல்லாமல் நம்ம அந்த மாதிரி பண்ணக்கூடாதுன்னு நினச்சி இவங்க தீபத்தின் மூலமாகவே நிறைய எத்தனையோ நாட்கள் வராகி அம்மன் வந்து காட்சி கொடுத்துருக்கா. ஆனால் இவங்களுக்கு வந்து அதெல்லாம் அந்த ஃபோட்டோ இதெல்லாம் எடுக்கல, நிறைய இந்த யூடியூப் வீடியோ பதிவுகள்லாம் அவங்க பார்த்ததும் கிடையாது. ஆனால் இப்போ ரீசெண்டாக பார்க்கும்போது அவங்களுக்கு தெரியுது, இந்த மாதிரி காட்சி அம்மா நமக்கு தான் எத்தனையோ முறை கொடுத்துருக்காளே, தீபத்தில் எத்தனையோ முறை வந்து நமக்கு காட்சி கொடுத்துருக்காளேன்னு இப்போ அவங்களுக்கு வந்து உணர்றாங்க. அப்போதான் வந்து இவங்களுக்கு என்னன்னா அம்மாவுடைய கோவில் எங்கே இருக்குன்னு விசாரிக்கிறாங்க. இவங்க இருக்கக்கூடிய இடத்துல இருந்து கொஞ்சம் தூரத்தில் வந்து துறையூர்ல வந்து வராகி அம்மன் கோவில் இருக்கு அப்படின்னு வந்து இவங்க கேள்விப்படுறாங்க. அப்போ இவங்களுக்கு தனியாக போக முடியலன்னு இவங்களுக்கு தெரிஞ்சவங்க யார் மூலியமா வந்து வண்டி பேசுறாங்க போகலாம் அப்படின்னு. இவங்க வந்து வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அவங்க குழந்தையோட பிறந்த நாள் வருது, அன்னைக்கு போகணும்னு இவங்க நினைக்கிறாங்க. ஆனால் இவங்க ஞாயிற்றுக்கிழமை தோறும் இவங்க வழிபாடு செய்துட்டு வந்தாங்களே, அதனுடைய பலனா இவங்க ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு தான் போய் பார்க்குற மாதிரி அமையுது. அதுவும் ராகு காலத்துல தான் அம்மாவை போய் இவங்க பார்க்குறாங்க. முத முதல்ல அம்மாவை போய் பார்த்ததும் கம்பீரமான ஒரு தோற்றம், பார்த்ததும் கண் கலங்கி அப்படி ஒரு அழ அவங்க அழுது அங்கே போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் நிறைய அற்புதமான விஷயங்கள் இவங்களுக்குள்ள அந்த பிரச்சனையிலேருந்தே இவங்க மீண்டு வராத இவங்க கண் கூட பார்க்க முடியுது. முதல் முறையாக அம்மாவை போய் அங்கே பார்த்ததுக்கு அப்புறம் இவங்களுக்கு வந்து அடிக்கடி அங்கே போகணும் அப்படின்ற ஒரு எண்ணம் இவங்களுக்குள்ள வருது. இரண்டாவது முறையாக அவங்க போய் பார்க்குறாங்க. அன்னைக்கு போய் அம்மாவை பார்த்த உடனே அம்மா மேல இருந்து பூ அப்படியே சரிஞ்சு கீழே வந்து விழுந்திருக்கு. அப்போ அங்கிருந்த பூசாரியே சொல்லியிருக்காரு, அம்மா நீ வந்து என்ன நினைச்சிட்டு அம்மாவை பார்த்தேன்னு தெரியல, உனக்கு ஆசீர்வாதம் கொடுத்தா மாதிரி அம்மா மேல இருந்து பூ விழுந்திருக்கு அப்படின்னு சொல்லி அந்த பூவை எடுத்து இவங்க கையிலேயே வந்து சாமி கொடுத்துருக்காரு. அந்த பூசாரி வந்து கொடுத்துருக்காரு. இவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். அதுல இருந்து அம்மாவை இன்னும் கொஞ்சம் இறுக பிடிச்சிட்டாங்க. தொடர்ந்து ஒரு மூணு மாசம் கோயிலுக்கு போக வர இருக்கவே அவங்க எப்ப நினைக்கிறாங்களோ இந்த நாள் அந்த நாள் அப்படின்னு கிடையாது, எப்பப்பெல்லாம் நினைக்கிறாங்களோ அப்பெல்லாம் போய் அம்மாவை வந்து இவங்க தரிசனம் பண்ணிட்டு வராங்க. அம்மாவை போய் இவங்க தரிசனம் பண்ணிட்டு வராங்க. அதுக்கப்புறம் இவங்களுக்கு வந்து கணவன் மனைவிக்குள்ள அடிக்கடி இந்த பிரச்சனை சண்டைலாம் வந்ததுல இது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் கம்மியாகுது. உடல் உபாதைகளும் அடிக்கடி வரும் அப்படின்னாங்க. அவங்க குழந்தைங்களும் உடம்பு முடியாம, அதாவது முக்கியமா இந்த சூனியம்லாம் வைக்கிறாங்களே அது ரொம்ப எங்க போய் பாதிக்கும் அப்படின்னா உடல்ல தான் நம்ம வந்து அதிகமாக பாதிக்கும். அடிக்கடி அடுத்தடுத்த உடல் உபாதைகள் கொடுத்துட்டே இருக்கும். ரொம்ப சாதாரணமாக பேச ஆரம்பிச்சோன்னா அது சண்டையில போய் முடியும். நிறைய வாக்குவாதங்கள் வரும். கண்டிப்பாக இதெல்லாம் உண்மைதாங்க, இதெல்லாம் வந்து இல்லை. ஒரு ஒரு சிலர் நம்புவாங்க, நம்ப மாட்டாங்க, இது பொய் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. தெய்வம் எந்த அளவுக்கு நூறு சதவீதம் இருக்கோ அதே போல் தீய சக்தியுமே நூறு சதவீதம் இருக்குது. இது நம்புறவங்களுக்கு தெரியும், நம்பாதவங்க யார் எப்படி வேணால் நினச்சிட்டு போட்டோம். உண்மையிலே நல்ல சக்தியுமே இருக்குது, கெட்ட சக்தியுமே இருக்குது. ஆனால் நாம் நம்புறதை பொறுத்து முருகப்பெருமானாக இருக்கட்டும், இல்லை நீங்கள் வந்து வராகியாக இருக்கட்டும், உக்ரமான இந்த தெய்வங்களை நம்ம வழிபாடு செய்யும்போது, பிரத்யங்கரா தாயாரெல்லாம் நீங்கள் வந்து வழிபாடு செய்யும்போது இந்த மாதிரி நம்மளை பில்லி சூனிய ஏவல் இதெல்லாம் வந்து தவிடு பொடி ஆகிற அளவுக்கு அம்மா வந்து நம்மளை காத்து ரட்சிப்பா. எத்தனையோ பேர் என்கிட்ட ஏன் முருகப்பெருமான வழிபாடு செய்துட்டு இருக்கவங்க கூட ஒரு அம்மா வந்து எனக்கு அவ்வளோ விஷயங்கள் சொன்னாங்க. நம்ம வந்து அதை வெளிப்படையாக சேனலில் சொல்ல முடியல. கணவன் மனைவி வந்து பிரிஞ்சு போகணுன்ற அளவுக்குலாம் வந்து வை இந்த மாதிரி மருந்து வைக்கிறது அது இதுன்னு வைக்கிறாங்க. ஆனால் அந்த மாதிரி எப்பேற்பட்ட பிரச்சனையில் இருந்தாலும் அவங்கள வந்து மீட்டு கொண்டு வர்றது முருகப்பெருமானும் அதை செய்திருக்கார். இப்போ அதில் வந்து நம்ம வராகி அம்மனும் வந்து நிறைய பேர் எல்லாருமே சொல்லிக்கிட்டு இருக்கும்போது அதற்காகவே நம்ம கண்டிப்பாக அந்த பதிவு நான் கொடுக்கணும் அப்படின்னு தான் நான் வந்து கொடுக்குறேன். அந்த மாதிரி இவ்வளோ இக்கட்டான ஒரு சூழ்நிலையில அந்த குடும்பத்தை வந்து மீட்டு கொண்டு வந்தது வராகி அம்மனாக தான் இருந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்களுடைய மகள் நல்லா படிச்சுக்கிட்டு இருக்கிற ஒரு குழந்தைங்க, குறைஞ்சது பார்த்தீங்கன்னா அஞ்சு ரேங்குக்குள்ளே தான் அவங்க வந்து எடுப்பாங்களாம். அந்த அளவுக்கு சிறப்பாக படிச்சுட்டு இருக்கிற குழந்தை பத்தாவதுல எப்போ வந்து சேர்ந்தாங்களோ அதுலேருந்து என்னன்னா படிப்பு எல்லாமே டவுன் ஆயிருச்சு. பன்னெண்டாவது பதிமூணாவது ரேங்க் போகிற அளவுக்கு ஆயிடுச்சு. முதல் டெஸ்ட் அந்த மாதிரி வைப்பாங்களோ அதுலேயே வந்து குழந்தையோட மார்க் வந்து கம்மியாகிட்டே இருக்குது. இவங்க வந்து என்ன ஏதுன்னு கேட்க போனால் சரியான ரெஸ்பான்ஸ் இல்லை குழந்தைகிட்ட வந்து, நான் அந்த கவனமே இல்லை, அடுத்தடுத்து படிக்கிறதுல கவனம் இல்லைன்றது இவங்களுக்கு தெளிவாக தெரியுது. வந்து இவங்க வந்து அது ஜோசியெல்லாம் கூட பார்த்துருக்காங்க. அப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, உங்களுடைய மகளுக்கு வந்து கால நேரம் வந்து சரியில்லைம்மா, இப்போ இந்த நேரம் உங்கள் குழந்தை வந்து எந்த மாதிரியான மனநிலைமைக்கும் போகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு, அவங்களுக்கு கிரக நிலைகள் சரியில்லை, நீங்கள் கொஞ்சம் விட்டு தான் பிடிக்கணும் அப்படின்றதுனால அதனால உங்கள் குழந்தைய நீங்கள் ஜாக்கிரதையாக பத்திரமா பார்த்துக்கோங்க அப்படின்னு தான் வந்து சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு ரொம்ப பயமாக போயிருக்கு. என்னன்னா இப்போ பத்தாவதுன்றது எவ்வளோ முக்கியமான விஷயம் இல்லையா, அந்த காலகட்டத்தில் குழந்தைங்க நல்ல மார்க்கே எடுக்கணும். இப்போ நல்லா படிச்சுட்டு இருக்கிற குழந்தை வேற இப்படி படிக்காம இருக்காளே அப்படின்னு சொல்லி இவங்க அப்போ அந்த நேரமும் வந்து வராகி அம்மனை தான் வழிபாடு செய்திருக்காங்க. இவங்க துறையூரில் இருக்கக்கூடிய அம்மாவை போய் பார்த்துட்டு இவங்க வந்து என் குழந்தை நல்லா படிக்கணுமா, நல்லா படிச்சுட்டு இருக்கிற குழந்தை தான், பத்தாவதுல நல்ல மார்க் எடுக்கணும், என் குழந்தையோட ஃபோட்டோ வந்து இந்த கட்டவுட்ல எல்லாம் வைப்பாங்களே இந்த மாதிரிலாம் வரணும்னு நான் எவ்வளோ நாள் ஆசை கனவெல்லாம் வச்சிட்டு இருந்தேன், இப்போ இந்த மாதிரி மார்க் எடுத்தால் வராதே அப்படின்றதுனால இவங்களோட குறையெல்லாம் அம்மா கிட்ட வந்து சொல்லிட்டு வந்திருக்காங்க. கால நேரம்லாம் என்ன தவிடு பொடி ஆக்குற மாதிரி அம்மா வந்து அந்த குணம் எல்லாத்தையும் அந்த குழந்தைக்கு மாற்றி அடுத்து வந்த டெஸ்ட்லேயே வந்து நல்ல மதிப்பெண்கள் எடுக்கிற அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக குழந்தை வந்து தேறி வர ஆரம்பிக்கிறாங்க. இவங்க வந்து வராகி அம்மனை தொடர்ந்து வழிபாடும் செய்துட்டு இருந்திருக்காங்க. குழந்தை நல்ல மார்க் எடுத்து இவங்க பாஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது நானூற்றி அறுபது மார்க் எடுத்ததுனால இவங்க நினைச்சது போலவே கட் அவுட்ல குழந்தையோட ஃபோட்டோவும் வந்திருக்கு. அது இவங்களே பார்க்கல, தெரிஞ்சவங்க எல்லாம் வந்து ஃபோன் பண்ணி சொல்றாங்க, உன்னோட பொண்ணுடைய ஃபோட்டோ வந்து கட் அவுட்ல எல்லாம் வந்திருக்கு, நீ பார்க்கலையா, தெருமுனையிலலாம் வச்சிருக்காங்க, மூணு இடத்துல வச்சிருக்காங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு வந்து எதை ஒன்று நினைச்சு அம்மாவை வேணுனாங்களோ அது அப்படியே கண் கூட நடந்திருக்கு. உடனே அம்மாவுக்கு நல்ல புடவை ஒன்று எடுத்து மங்களகரமான எல்லா பொருட்கள்லாம் வைத்து அம்மாவுக்கு போய் சீர் கொடுக்குற மாதிரி கொடுத்து காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு வந்திருக்காங்க. இது போன்று நம்மளுடைய இக்கட்டான சூழ்நிலைகளில் கண்டிப்பாக வராகி அம்மனை வந்து வழிபாடு செய்தவங்க அளவில்லாத வரங்களை அள்ளி கொடுத்துருப்பாங்க அம்மா, எல்லாரும் வாங்கியிருப்பீங்கன்ற நம்பிக்கையும் எனக்கு இருக்கு. சரி, இப்போ வந்து முக்கியமாக இந்த பதிவை நான் இன்னொரு காரணத்துக்காக கொடுக்கணும்னு நினைச்சேங்க. வராகி அம்மன் நிறைய பேருடைய இல்லங்களில் வந்து காட்சி கொடுத்துருக்காங்கல்ல, அது எல்லாம் நம்ம ஒன்று ஒன்றா பார்க்கலாமா? ரொம்ப நாளாக உங்க எல்லாருக்கும் காமிக்கணும்னு நினச்சிட்டு இருந்த ஒரு விஷயம். அதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப அசந்து போயிடுவீங்க. சரி, இப்போ வாங்க நம்ம அதெல்லாம் பார்க்கலாம்.
இந்த சகோதரியோட வீட்லேயும் வராகியம்மன் படமோ சிலையோ கிடையாது. ஆனால் அம்மாவை மஞ்சளில் வைத்து அம்மாவை நினச்சி தீபம் ஏற்றி வழிபாடு ஒன்பது வாரம் செய்துட்டு வந்திருக்காங்க. ஒன்பதாவது வாரம் அவங்க வச்சிருக்கிற பிரசாதத்தில் அம்மா வந்து காட்சி கொடுத்துருக்காங்க பாருங்கள். அந்த சக்கரவள்ளி கிழங்குல அந்த முகம் பாருங்கள், அமைப்பு எவ்வளோ அற்ப அற்புதமாக அவ்வளோ தத்ரூபமாக அம்மா வந்து அந்த இடத்துல காட்சி கொடுக்குறாங்க. இன்னொரு ஒரு சகோதரியோட வீட்டில் பாபாவுக்கு ஏற்றிய தீபத்துலேயும் வராகி அம்மன் வந்து காட்சி கொடுக்குறாங்க. அந்த கீழே முக அமைப்பு பாருங்கள். இன்னொரு நாள் வந்து பார்த்திங்கன்னா சிட்டுக்குருவியாகவும் அம்மா வந்து அங்கே காட்சி கொடுக்குறா. வாராகி தாயை நம்ம வார்த்தாளி வார்த்தாளின்னு சொல்லி நம்ம பூஜை செய்கிறோம் அப்படின்னா அதுவாகவே வந்து நமக்கு காட்சி கொடுப்பா அம்மா. வார்த்தாளியாகவே வந்து ஒரு சகோதரியோட வீட்டில் தூபம் போட்டிருக்காங்க. அந்த தூபத்தின் வழியாக அம்மா வந்து காட்சி கொடுத்துருக்காங்க. இது அற்புதத்துலேயும் அற்புதம். அதாவது மஞ்சளில் வாசம் கொண்டு இருக்கிறாள் வராகி அப்படின்வாங்க. அம்மாவுக்கு மஞ்சள் பூசணும் அப்படின்னு சொல்லி எடுத்த மஞ்சள் சிந்தி இருக்குங்க. சிந்திய மஞ்சளில் பாருங்க வராகி அம்மனுடைய முகம்.
அடுத்து ஒரு இமேஜ் நல்லா பாருங்க, அம்மா எவ்வளோ அழகாக வந்து அங்கே காட்சி கொடுத்துருக்கா அப்படின்னு.
என்ன சொல்கிறது பாருங்கள், சொல்ல வார்த்தைகளே இல்லை. உண்மையோடும் நேர்மையோடும் நம்ம வந்து வராகி அம்மனை வழிபாடு செய்கிறோன்னா அம்மா நமக்கு சத்தியமாக வந்து காட்சி கொடுப்பா.
எவ்வளோ அற்புதமான ஒரு காட்சிகள்லாம் நம்ம பார்த்தோம் இல்லைங்க. வராகி அம்மன் உண்மையும் நேர்மையும் இருக்கக்கூடிய இடத்துல வந்து நம்ம என்ன கேட்டாலும் ஒரு குழந்தைய போலும் அவ ஓடி ஓடி வருவா. நாம் தெரிஞ்சோ தெரியாமல் ஒரு தப்பு பண்ணாலும் அதை நமக்கு அடித்து அதை சொல்லுவா. நீ இதை இப்படி செய்திருக்க கூடாது, நீ இதை செய்தது தவறு அப்படின்ற தவறையும் அவள் வந்து நமக்கு சுட்டி காமிப்பா. அம்மாவோட அற்புதங்களை வந்து நம்ம பேசிக்கிட்டே இருக்கலாம் அப்படின்னு சொல்லலாம். அதுவும் இன்று பஞ்சமி என்று அம்மாவை பற்றி பேசினதுல எனக்கு ரொம்ப பெரிய பாக்கியமாக நினைக்கிறேன். ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க. நாளை ஒரு அற்புதமான பதிவில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். சத்தியமாவது சரவணபவவே. ஜெய் வாராகி.